ஹாய் எல்லாருக்கும் வணக்கம், welcome back to story joy of Tamil. எனக்கு இந்த வீடியோவில் theuntamed episode 30லேருந்து பார்ட் 2 தான் பார்க்க போகிறோம். பார்ட் 1 பார்க்காதவங்க லிங்க் கீழே இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வாங்க வீடியோவில் போகலாம். மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஹீரோ காட்டுறாங்க. ஹீரோ என்ன நினச்சி உட்காந்துட்டு பேசிட்டு இருக்கிறான்னா, இந்த மண்ணில் எப்படி தாமரை விதைகள் வளரும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாரு. அந்த சமயத்தில் வெண்ணின் வந்து பார்த்தீங்கன்னா தாமரை விதை வளர்ந்தது பார்த்துறான். பார்க்கும்போது வேயை கூப்பிட்றான். வேயை கூப்பிடும் போது அது வந்து நம்ம ஹீரோ வந்து பார்க்குறாரு. பார்க்கும்போது என்னன்னா, ஒரு குட்டி பையன் ஐவான் இருக்கான் இல்லையா, அந்த ஐவான் பார்த்தீங்கன்னா அந்த விதையை வந்து எடுத்து பார்க்கலாம். என்ன இது அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ கடுப்பாய் வாங்கிட்டு ஏன் என்ன நீ அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த பையன் ஐவான் அழுகுறான். கரெக்டாக வந்து பென்னின்னு வந்துடான். அவன் வந்தோடனே என்ன பண்ணுறான், இது சின்ன குழந்தைகளுக்கு என்ன தெரியும், நீ ஏன் இப்படி பண்ணுற அப்படின்னு சொன்னோன்னே ஆக்சுவலாக நம்ம ஹீரோக்கு எப்போ போல மனசாபம் இருக்குதான் செய்யுது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த மனசாபத்தில் தாண்டி அப்படி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஐவான் வந்து சமாதானப்படுத்துகிற அந்த பொண்ணு. ஆக்சுவலாக ஐவான் என்ன சொல்கிறான்னா, அந்த அண்ணா ஏன் இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு கேட்குறா. அந்த அண்ணனுக்கு அக்கல்லேருந்து வருத்தமா அதனால் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறான். நீ அக்ஷயன் அண்ணாவிட்ட போய் சொல்கிறியா, நான் அக்கா போய் பார்த்துட்டு வர சொல்லி அப்படின்னு சொல்லி இவ சொல்கிறான். சரி நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குட்டி பையன் அங்கே அறைக்கு போகிறான். நம்ம ஹீரோவோட இருக்கிற அறைக்கு ஹீரோ வந்து உட்காந்துருக்கிறாரு ஒரு சோகத்தோட. அக்ஷயன் அண்ணா அக்ஷயன் அண்ணா என்னை மன்னிச்சிரு அப்படி சொன்னோது, ஏ குட்டி பையன் நீ என்ன பண்ண அப்படிங்கும்போது, நான் தான் தெரியாமல் பண்ண அப்படி சொன்னோன்னே, நீ அக்கா இல்லாமல் வருத்தப்படுறியாமா, அதனால் வந்து நீ அக்கா போய் பார்த்துட்டு வரலாம்ல அப்படின்ட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறான். பார்க்க முடியாதே, சரி நான் ஒன்று சொல்லட்டும் அப்படிங்கும்போது பறந்து போகலாமே அப்படின்னு சொல்லும்போது, பறக்கிறதா எனக்கு பறக்க முடியாது அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். வா நான் பறந்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பையன் கையை பிடிச்சி இழுத்துட்டு பற பற பறன்னு சொல்லிட்டு நின்றுட்டு ஆடிட்டு இருக்கிறான். இன்னொரு பக்கம் இவன் கல்யாணம் வந்து பரபரப்பாக வேலையை போயிட்டு இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இவன் இருக்கிறான் பார்த்தீங்கன்னா, ஸோ அதாவது எப்படி சொல்கிறது, சின்ன வந்து இருக்கிறான். அவன் வந்து என்ன சொல்கிறான் அப்படின்னா, அவன் வந்து வேலை ஆட்களை வந்து கரெக்டாக இருக்குதா இல்லையான்ட்டு பார்த்துட்டு இருக்கிறான். ஆக்சுவலாக ஆரம்பத்தில் இவனோடது நல்லா தான் இருக்கும். இனி போக போக பார்த்தீங்கன்னா ட்ரிகர்லாம் இருக்க போகுது. ஏன் அப்படின்னா இவனோட செயல் எல்லாமே அப்படி தான். ஓகே, ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இவன் வந்து அந்த ஒருத்தர் வந்து சொல்கிறாரு எல்லா வேலையும் முடிச்சிருச்சு அப்படிங்கும் போது, சரி நீ தான் வேலைகள் இருக்குது, அந்த வேலைகளை நீ என்ன பண்ணு, வந்த ஆளுக்கு விருந்தாளிக்கு நீ வந்து அதை அரேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறான். சரி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பும்போது கரெக்டாக பார்த்தீங்கன்னா பெரிய தலைவரும் நம்ம சின்ன விஸ்வானும் அவனும் வராங்க. சின்ன விஸ்வான் வரும்போது அப்பா இவன் வந்து சரிப்பட்டு வருவானா நமக்கு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இவன் சரிப்பட்டு வர மாதிரி தெரியல அதனால அப்படின்னு அவரும் பேசிட்டு இருக்கிறாரு. சரி இருந்தால் நம்ம கூட வைக்கலாம், ஆனால் வந்து இப்படி பண்ணுறான், உங்களுக்கு தான் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி சமயத்தில் பேசிகிட்டு இருக்கும்போது, இங்கே பாருப்பா, எனக்கு பெரிய அடுத்தது வந்து நீ எனக்கு அடுத்தது நீ தான் வந்து இது வந்து ராஜாவாக இருக்க போகிற, இனி நீ தான் வந்து எல்லாமே பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. சரி வா போகலாம் அப்படின்னு சொன்ன மாதிரி கொஞ்சம் அவனுக்கு லைட்டாக என்னாச்சுன்னு தெரியல, சோகமாயிட்டான். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கல்யாண வேலையில ஆரம்பிச்சிருக்குது. அடுத்த நாள் ஹீரோ பார்த்தீங்கன்னா ஒரு அங்கே இருக்க சின்ன தாய் மக்கள் வந்து எல்லாம் அவங்க வந்து தாமரை விதை வச்சாங்க இல்லையா, அது வந்து எல்லாமே முளைச்சி வந்திருக்குது. அதெல்லாம் வந்து ஜனங்கள்லாம் பார்த்துட்டு சந்தோஷம் ஆச்சரியமாக இருக்கிறாங்க. இது ஹீரோவும் என்ன கூட்டமாக இருக்குது சொல்லி ஹீரோ போய் பார்க்குறாரு. பார்த்தோன்னே பெண்ணினும் அக்கா தம்பி ரெண்டு பேரும் போய் பாரு அப்படிங்கும்போது ஹீரோவுக்கும் ஒரே ஆச்சரியமாக இருக்குது, நம்ம போட்ட தாமரை விதைகள் எல்லாமே வளர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஹீரோ சொல்கிறாரு, பார்த்தீங்களா என்னோட வித்தைகளை எப்படி நான் சொன்னதை நிறைவேறிட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாருமே அங்கே இருக்கிறவங்க கை தட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் ஆயிடுச்சு. ஒரு மாதம் ஆன பின்னால் என்ன ஆக போகுதுன்னா, நம்ம ஹீரோ வந்து மார்க்கெட்டுக்கு வராரு. மார்க்கெட்டு வரும்போது ரெண்டு பேர் வந்து அந்த இடத்துல வந்து ஒயின் ஷாப்பில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி சிந்தாயில வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சந்தோஷமான செய்தி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து போக போகிறாங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறாரு. அங்கே சர்வே பண்ணுற ஒருத்தன் வந்து அப்படி என்ன அப்படின்னு கேட்கும்போது, இப்போதான் பார்த்தீங்கன்னா அந்த சின்ன குழந்தை ஜியா தேவிக்கு அவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்குது, அதனால நான் பார்க்க போகிறேன், ஒரு மாதம் செலபிரேஷன் வந்து வச்சுருக்குறாங்க, அதனால போய் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ வந்து அதை கேட்டிருக்கிறாரு. ஹீரோ கேட்டிருக்கும்போது வெண்ணின்னு சேர்ந்து தான் கேட்டுட்டு இருக்கிறா. ஹீரோ வந்து என்ன வந்து அங்கே போய் கேட்டோன்னே இது உண்மைங்களா அப்படிம்போது ஆமாம் உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சரி அப்படிங்கும்போது வெண்ணினை கை பிடிச்சிட்டு நம்ம அக்கா குழந்தை பிறந்திருக்குது, அக்கா பார்க்க போக முடியாது, ஸோ அதனால் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷம் அவங்களே பார்த்தீங்கன்னா மனசை வந்து தேட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் வெண்ணின் வந்து கங்க்ராச்சுலேஷன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வாழ்த்துக்கள் சொல்கிறான். சரி, அதுக்கப்புறம் வந்து குழந்தைய காட்டுறாங்க. குழந்தைய பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் இவன் வந்து வச்சு குழந்தைய வச்சு விளையாண்டு காட்டிட்டு இருக்கான். விளையாண்டு காட்டிட்டு இருக்கும்போது இதுதான் குழந்தை. இந்த குழந்தையோட பேர் ரூலான். ஸோ இந்த ரூலான் வந்து எப்படின்னா நம்ம அக்காட்ட வந்து பேர் கேட்டுப்பாங்க, அந்த வேவேஷன் சொன்ன பேர் தான் இவங்க வந்து வச்சிருக்காங்க. அதுதான் வந்து ரூலான் அப்படி இருக்கும்போது அடுத்தது வந்து ஒருத்தர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு, நம்ம அகுவான்சோனும் பார்த்தீங்கன்னா நம்ம வேவிஷனோட அண்ணனும் வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி, சரி லான்சனோட அண்ணனும் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாப்புல. சரி போ நான் வரேன் அப்படிங்கும்போது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவன் கூட இருக்கிறான் இல்லையா, அவன் வந்து அப்பா தான் சொல்லுவான். அப்பா நீங்கள் போங்க அவங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது நான் கூட நான் குழந்தைய பார்த்துக்கிறேன் அப்படிங்கும்போது உனக்கு குழந்தை பார்க்க தெரியாது, இரு நான் பெண்மணியை கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து குழந்தைய வாங்கி போகிறாங்க. சரி, ஆக்சுவலாக அவனுக்கு மனசு வந்து சங்கடம் ஆயிடுச்சு, இவன் வந்து ஏன் அப்படி வந்து இவருக்கு நம்ம அவாய்ட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எனக்கு குழந்தை பார்க்கறதுக்கு பக்குவம் இல்லை அப்படின்னு சொல்லி அதை வந்து அவாய்ட் பண்ணுற மாதிரி பேசிக்கிறாரு. பேசிட்டு இப்போ அறையில் காட்டுறாங்க. அறையில் பார்த்தீங்கன்னா சின்மான் இவன் இருக்கிறான். பார்த்தீங்கன்னா சின்மான் இவன் என்ன சொல்கிறான்னா, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம லேண்ட் மாச்சி என்ன சொல்கிறாருன்னா, வேவிஷனை வந்து அழைக்கணும், அழைப்பதில் இல்லாமல் இந்த பண்டிகை வந்து நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு அண்ணனும் தம்பியும் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த வந்து பேசிட்டு இருக்கும்போது கரெக்டாக இவங்க ரெண்டு பேரும் வந்துடுறாங்க. நம்ம தலைவர் வந்து என்ன சத்தம் அப்படின்னு கேட்டு அப்படியே உள்ள என்ட்ரிங்கிறாரு. என்ன சத்தம் அப்படின்னு கேட்டு பின்னா அது ஒன்றும் இல்லைங்க, பாருங்க நீங்கள் வந்து தவறாக தான் பேசிட்டு இருக்கீங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவனுக்கு வேவிஷம் மேலே வெறுப்பு கோபம் எல்லாமே இருக்கிறது. அந்த வெறுப்பத்தை கோபத்தை மேலே இருக்கிறதுனால வெறுப்பு இருக்கிறனால கோவம் பேசிட்டு தான் இருக்கிறான். எதுக்காக கோவப்படுறான் அப்படின்னு தெரியல நம்ம ஹீரோ மேலே. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தலைவர் பேசிட்டு இருக்கிறாரு, ஏன் வேவிஷன் வந்து அழைக்கணும்னு சொல்லுங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தலைவர் என்ன சொல்கிறாருன்னா, அவங்க சொல்கிறது தப்பே இல்லை, அவங்க அதனால பார்த்தீங்கன்னா நீ வந்து பேசுனதா தப்பு, நீ அவங்ககிட்ட மன்னிப்பு கேளு அப்படிங்கும் போது மன்னிப்பு கேட்காம எச்சதான் திமிராதான் பேசுகிறான். அதனால பார்த்தீங்கன்னா கடுப்பாயிடுது. நம்ம லான்சான் வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு, நம்ம அந்த வேவிஷன் வந்து ஆக்சுவலாக இதுக்கு முன்னால் என்ன சொல்லியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா, எங்கேயோ கொஞ்ச நாள் முன்னால் போனீங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம லான்சான் சொல்றாரு, பழைய நம்பனை பார்க்க போனேன் அப்படிங்கும்போது அந்த பழைய நம்பனை யார் வேவிஷன் தானே அப்படின்னு சொல்லும்போது ஆமாம் அதுக்கு என்ன இப்போ அப்படின்னு நம்ம கேட்டு எல்லாம் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கும்போது கரெக்டாக அவங்க இன்ட்ரெஸ்ட் ஆகுறாங்க. சரி, அவங்க இன்ட்ரெஸ்ட் ஆகும்போது அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, இவங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்கிற இன்னொரு சமயத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அக்காவோட ஹஸ்பண்ட் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, வேபசன் அழைப்பதற்கு நல்லது தான், ஏன் பார்த்தீங்கன்னா அது எனக்கு பொண்டாட்டியோட அந்த தம்பி தானே, அவனை அழைக்கிறதுக்கு வேறு என்ன இருக்குது, அதனால அழைக்கலாம். ஆக்சுவலாக புளிமுத்திரை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேவிஷன்கிட்ட இருக்குது. அதை வந்து அந்த பெரிய அந்த கூட்டாளி இருக்கிறான் பார்த்தீங்கன்னா, அதாவது வேலை செய்கிற அடியாள் மாதிரி ஒன்று செக் பண்ணுற மாதிரி ஒன்று வச்சுருப்பாங்களே, அவன் வந்து பேசுகிறான். அவன் என்ன சொல்கிறான் அப்படி பார்த்தீங்கன்னா, புளிமுத்திரை கேட்டு பார்ப்போம், கேட்டு அதுக்கப்புறம் கொடுத்தாருன்னா சரி அவர் நம்ம கூட வச்சுக்கலாம் அப்படின்ட்டு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. நம்ம லேண்ட்வான்சி சொல்கிறாரு, அப்படி கொடுக்க முடியலன்னா என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்கும்போது, இல்லை மறுபடியும் அவர் வந்து கொடுக்குறதுக்கு ட்ரை பண்ணுறாரா இல்லையான்ட்டு கேட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கிற இந்த மாதிரி சமயத்தில் இங்கே அவன் சொல்லிட்டு இருக்கான், அம்மாட்டும் வந்து லெட்டர் எழுதி அனுப்ப சொல்லுங்க, நம்ம இவங்க வந்து கூப்பிட்றக்கு அப்படிங்கும்போது கூப்பிடலாம். இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா அவன் திமிரா பேசினான் இல்லையா, அவனுக்கு தீய சக்தி வந்து பரவி இருக்கு போல, அது வந்து அவனுக்கு வலிக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா அவன் கழிச்சு கிளம்புறான். அதனால பார்த்தீங்கன்னா அவன் வந்து சொல்கிறான், நீங்கள் லெட்டர் அனுப்புங்க, அவர் பேசுனதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சுக்கிறாங்க. இப்போ அக்காவும் கை குழந்தையோட காட்டுறாங்க. அக்காவிட்ட வந்து கணவர் சொல்லிட்டு இருக்கிறாரு, பேபிஷன் வராரு அப்படின்னு சொன்னோன்னே அவங்க அக்கா சந்தோஷமாயாச்சு, உங்க மாமா முதல் மாதம் கொண்டாட வரோம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் உனக்கு தீய சக்தி பரவணும் யார் நான் காரணம்னா இவனால தான் காரணம். ஸோ அந்த சின்னுக்கு இவனால தான் அந்த தீய சக்தி பரவதுக்கு இவனால தான் காரணம். ஸோ அதை வந்து என்ன அப்படின்னு கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ ஏன் இங்கே வந்து அப்படி சொல்லும்போது சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லும்போது திரும்பி நின்று பார்த்துட்டு உங்களுக்கு வேவிஷனுக்கு எதுவும் தொடர்பு இருக்குதா அப்படின்ட்டு கேட்குறான். அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லாமல் அதோட நிறுத்தி ஸ்டாப் பண்ணுறாங்க. ஓகே, இதோட உங்களுக்கு எபிசோடு முடிச்சது. அடுத்த எபிசோடு பார்க்க, அடுத்த நியூவான ட்ராமா பார்க்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து நிறைய வீடியோ வந்து போட்டு இருக்க போகிறோம். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.